தென் தமிழகத்தை குறிவைத்து EPS தீட்டிய ஸ்பெஷல் திட்டம், அதற்கு செக் வைத்த Annamalai. அதிமுகவில் கடந்த பதினைந்தாம் தேதி அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் ஆளும் திமுக அரசை எதிர்த்து சில தீர்மானங்களும் மத்திய பாஜகவை எதிர்த்து சில தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் sasikala ஓபிஎஸ் இணைப்பு குறித்து சலசலப்பு நிகழும் என்ற பேச்சு இருந்து வந்த நிலையில் அப்படி எந்த பூகம்பமும் நிகழாமல் சுமூகமாக கூட்டம் முடிந்தது. ஆனால் இயற்றப்பட்ட ஒன்பது தீர்மானங்களில் கடைசி தீர்மானமான வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி எடுக்கும் முடிவுகளுக்கு கட்சி இயங்கும் என்பது போன்ற தீர்மானம் நிறைவேறியுள்ளது. ஆகையால் அதை நோக்கி Edapadi பழனிசாமி காய்களை நகர்த்தி வருகிறார். அவருக்கு இருக்கும் முதல் இலக்காக திமுக கூட்டணியை உடைத்து அதில் இருக்கும் கட்சிகளை அதிமுக பக்கம் இழுப்பதுதான். ஆகையால் அதற்கான முயற்சிகளில் மும்முரமாக இறங்கியிருக்கிறார். அவரது முயற்சிகளுக்கு ஏதுவாக சுதந்திர தினத்தன்று ஆளுநர் வழங்கிய தேநீர் விருந்தில் திமுக கலந்து கொண்டது மற்றும் கலைஞர் நூறு நாணயம் விழாவை ஒட்டி நடந்தேறிய சம்பவங்களை வைத்து Edapadi திமுக பாஜக உறவு வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. நாங்கள் எம்ஜிஆர் நூறு நாணயம் வெளியீட்டு விழாவிற்கு அப்போது பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தாலும் அவர்களை அழைக்கவில்லை என கடுமையாக பேசினார். இதற்கு பதிலடியாக பாஜக மாநில தலைவர் Annamalai நாணய வெளியீட்டு விழாவை வைத்து அரசியல் பேசுவது வேதனைக்குரியது. அரசியல் புரியாமல் கிணற்று தவளை போல் Edapadi பழனிசாமி பேசி வருகிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு இதே போன்ற ஒரு மரியாதையை நீங்கள் செய்யும் பொழுது அதற்கு பாஜக துணை நிற்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மாற்று சித்தாந்தமுடைய தலைவர்கள் சமுதாயத்திற்கு பங்களித்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு மரியாதை செய்வதில் துணை நிற்போம். எம்ஜிஆர் ஐயா நாணய வெளியீட்டு விழாவிற்கு யாரையும் நாங்கள் அழைக்கவில்லை, நாங்களே வெளியிட்டுக் கொண்டோம் என்று Edapadi சொல்கிறார். இதில் என்ன பெருமை இருக்கிறது? ஜனாதிபதியோ மத்திய அமைச்சர்களோ வந்து அந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தால் எம்ஜிஆர் ஐயாவின் புகழ் இந்தியா முழுவதும் பரவி இருக்கும். இன்று திமுக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டது. Edapadi பழனிசாமிக்கு முன்னாள் முதல்வர் என்ற பொறுப்புக்கு அழகாக தெரியவில்லை என கடுமையாக Edapadi பழனிசாமியை தாக்கி பேசினார். Edapadi யை இவ்வளவு பயங்கரமாக Annamalai விமர்சிப்பதன் மூலம் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு Edapadi மீது அனுதாபம் வரக்கூடும். ஏற்கனவே திமுகவால் நொந்து நூலாக இருக்கும் கூட்டணி கட்சிகள் தற்போது அதிமுகவிற்கு செல்ல மனதை முழுவதுமாக தயார் செய்ய தொடங்குவார்கள். பேச்சுவார்த்தைகளும் மறைமுகமாக தொடங்கக்கூடும் என அரசியல் விமர்சகர்களும் கருத்து கூறி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் செயற்குழு கூட்டத்தில் மூத்த தலைவர்களிடம் Edapadi பழனிசாமி ஓபிஎஸ் மற்றும் sasikala இணைப்பு குறித்து மிக முக்கியமான விஷயத்தை பேசியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஓபிஎஸ் sasikala அவர்களை இணைக்க தேவையில்லை, ஆனால் அவர்களுடைய ஆதரவாளர்களை கட்சிக்குள் முழு மனதோடு அரவணைக்க தொடங்குங்கள். இருவரையும் எந்த ஆதரவும் இல்லாமல் தனியாக விட்டுவிட வேண்டும் என Edapadi நிர்வாகிகளுக்கு கட்டளையிட்டிருப்பதாக தகவல் பரவி வருகிறது. ஓபிஎஸ் மற்றும் sasikala இருவருக்கும் ஆட்கள் பலம் கிடையாது. ஆனால் அவர்களை ஒதுக்குவதன் மூலமாக அதிமுக தென் தமிழகத்தில் முக்கியமாக குறிப்பிட்ட சமுதாயத்தின் வாக்குகளை பெற முடியாத சூழ்நிலையை சமீபத்திய தேர்தல் முடிவுகள் சுட்டிக்காட்டியிருக்கிறது. மேலும் அந்த வாக்குகளை ஏற்கனவே பாஜக சிறப்பாக அறுவடை செய்து வருகிறது என்பதையும் காட்டுகிறது தேர்தல் முடிவுகள். ஓபிஎஸ் sasikalaவுடன் இருக்கும் ஆட்களை கட்சி பக்கம் திருப்பிவிட்டால் இந்த பிரச்சனையை தீர்த்து விடலாம் என்ற இபிஎஸ்ஸின் திட்டம் தோல்வியை தான் சந்திக்கும் என அரசியல் பார்வையாளர்களும் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.